கள்ளக்குறிச்சியில் கள்ள சாராயம் குடித்து 50 பேர் பலியானதற்கு தமிழ்நாடு கூலி தொழிலாளர் மக்கள் கட்சி கடுமையான கண்டனம் தெரிவித்துக் கொள்கிறது. அதே போன்ற இனிமேலும் இந்த சம்பவம் நடக்காமல் தமிழ்நாடு அரசு உரிய நடவடிக்கை எடுத்து தப்பு செய்தவர்களை குண்டர் சட்டத்தில் அடைத்து அவர் வெளியே வர முடியாமல் அளவுக்கு அவர்களுக்கு தண்டனை கொடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்ளப்படுகிறது. மேலும் தமிழகத்தில் மதுவே இல்லாமல் தூய்மையான தமிழகம் அமைக்க வேண்டும் என்று தமிழக அரசு.